ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுல அடியெடுத்து வைக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு பலன்களை பற்றின முழு விளக்கத்தையும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு நமக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. புதிய ஆண்டு நம்பிக்கை மட்டுமில்லாமல் சிலருக்கு பல சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக அமையப்பெறுகிறது. ஒவ்வொரு புதிய ஆண்டின் பிறப்பின் போதும் ஆண்டின் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு அந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பதற்கான துல்லியமான கணிப்பை தரும். அதே மாதிரி இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எந்த வகையான நன்மைகளை தரப்போகிறது, அதிலும் கும்ப ராசியில பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில கல்வி, திருமணம், வணிகம், தொழில் வளர்ச்சி, நிதி நிலைமை, பொருளாதாரம் இவை எல்லாற்றிலையுமே யோகம் தருமா, எந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாக இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி நடப்பதன் காரணமாக குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. ஏன்னா ஆரோக்கிய பிரச்சனை காரணமாக உங்களினுடைய தொழில் வேலைகளை கவனிக்க முடியாத சூழ்நிலை உருவாகலாம். இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது குரு பகவான் தன்னுடைய ஐந்தாவது பார்வையாக ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தையும் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு பாக்கியஸ்தான குருவின் ஒன்பதாவது பார்வையால் உங்களின் லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகிறாரு. அதே மாதிரி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மூன்றாம் பார்வையால் மேஷ ராசி, ஏழாம் பார்வையால் சிம்ம ராசியின் பத்தாம் பார்வையால் விருச்சிக ராசியையும் பார்க்கிறாரு. இதன் விளைவா புத்தாண்டு தொடக்கத்தின் போது ராசியிலேயே ராசிநாதன் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பஸ்தானமான இரண்டாவது இடத்துல ராகுவும் மூன்றாவது இடத்துல குரு பகவானும் கலத்தரஸ்தானத்துல சந்திர பகவானும் சஞ்சாரம் செய்கிறாங்க. அஷ்டமஸ்தானத்துல கேதுவும் தொழில் ஸ்தானத்துல சுக்கிரனும் வக்ர புதனும் லாபஸ்தானத்துல சூரியனும் அதிசாரா செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார்கள். இதன் காரணமா பார்க்கும் பொழுது உங்களுடைய வேலையில முன்னேற்றம் தரக்கூடியதாக ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருந்தாலும் வேலையை மாற்ற நினைக்கிறவங்க, புதிய வேலை வாய்ப்புகளை தேற்றுவங்க உங்களுடைய முயற்சிக்கு முன் தீவிரமாக சிந்திக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. ஏழரை சனி நடக்கிறதுனால உங்களின் வேலையை காப்பாற்றிக்கொள்ள முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி சுறுசுறுப்பான செயல்பாடும் நல்ல சிந்தனையுடனும் செயல்பட்டீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு துணை நிற்பார்.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரம் செய்யக்கூடிய கும்பராசியினருக்கு லாபகரமான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வேலை தொடர்பாக பயணங்களும் சாத்தியமாகும். எதிர்பாலினத்தவர்களின் வகையில உங்களுக்கு அனுகூலங்கள் பிறக்கும். இடமாற்றம் குறித்து யோசிக்கிறவங்க சாதக வாய்ப்பை பெறுவாங்க. அதே மாதிரி உங்களின் முயற்சியும் உழைப்பையும் அதிகப்படுத்த வேண்டிய ஆண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். விடாமுயற்சிகளால் புதிய இலக்குகளை எட்ட முடியும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் நான்காவது இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால குடும்பத்துல ஓரளவு நிம்மதி கிடைக்கும். காதல் வாழ்க்கையில அன்பும் இணக்கமும் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். காதல் விஷயத்திலையும் கருத்து வேறுபாடுகளால பிரேக்கப் அளவிற்கு செல்லவும் வாய்ப்பிருக்கு. காதல்ல இனிமையும் புளிப்பும் கலந்த உறவாக இந்த ஆண்டு இருக்கப்பெறும். திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் குறித்து தீவிரம் காட்டுவீங்க. உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் கும்பராசியினருக்கு நிதி விஷயத்துல கூடுதல் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. பரிவர்த்தனைகள்ல ரொம்பவும் கவனம் செலுத்துங்க. குடும்பத்தின் செலவுகளை திட்டமிடுறதும் பூர்த்தி செய்யறதும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்கள்ல செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய ஆவணங்களை சரியாக பார்த்ததுக்கு அப்புறமா யாருக்கும் பணம் கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நிதிநிலை ஏற்ற இறக்கமாக இந்த ஆண்டு முழுவதும் இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால உங்களின் திட்டமிட்ட விஷயங்களை செய்து முடிக்கிறதுல கவனம் தேவைப்படும். உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்துல கூடுதல் அக்கறையும் கவனமும் செலுத்துவது நன்மையை தரும். சில நேரங்களில் கடுமையான உடல்நிலை பிரச்சனைகள் தொந்தரவு செய்யலாம். சரியான உடற்பயிற்சி, யோகா, தியானம் போன்ற விஷயங்களை கடைபிடித்து வர உடல்நலம் தொடர்பாக எந்த ஒரு பிரச்சனையும் எளிதாக சமாளிக்க முடியும். அது மட்டும் இல்லாம உடல் நலனை சிறப்பாக பராமரிக்கிறதன் மூலமா வேலைகளை எளிதாக செய்து நற்பெயரையும் உங்களால வாங்க முடியும். உணவு விஷயத்துல கவனக்குறைவாக இருக்கிறத இந்த ஆண்டு தவிர்த்து கொள்ள வேண்டியதும் ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டினை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பெரிதா எந்த ஒரு இடப்பெயர்ச்சினையும் செய்யல, வக்ரம் மட்டும்தான் அடைகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் பாதியில குரு பகவான் மேஷராசியில இருந்து ரிஷபராசிக்கு இடம் பெயர்க்கிறாரு. ராகு கேது எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் செய்யல. கும்ப ராசியினை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டானது துன்பம், போராட்டம், நெருக்கடிகள் நிறைந்த ஆண்டாக இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டினை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களுடைய ராசியில ஜென்ம சனி பகவானாக இருக்காரு. ராகு கேது பகவான் இரண்டு மற்றும் எட்டாம் இடங்கள்ல இடமர்வு செய்கிறாங்க. குரு பகவான் மூன்றாவது இடத்துல இடமர்வு செய்கின்றார். சனி பகவான் உங்களுக்கு தாங்கும் வலிமையுடன் உங்களுக்கு போராட்டங்களையும் கொடுப்பதாய் இந்த ஆண்டு அமைய பெறுங்க. அதே மாதிரி பொருளாதார ரீதியாக பணவரவு சிறப்பாகவே இருக்கும். ஆனால் செலவினங்கள் நீங்க கட்டுப்படுத்தி வைக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா செலவினங்கள் அதிகரித்து உங்களுக்கு கடன் பிரச்சனையை ஏற்படுத்தும். தேவையில்லாத அபாயகரமான முதலீடுகள் எதையுமே இந்த ஆண்டு செய்ய வேண்டாம். வரவு செலவு இரண்டையும் சமாளிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய பணவரவு இந்த ஆண்டு இருக்கப்பெறும். தொழில் வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு பெரிய அளவிலான முதலீட்டையும் இந்த ஆண்டு செய்ய வேண்டாம். திருமண காரியங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வரன் எதுவும் தற்போதைக்கு பார்க்காம இருக்கிறதே நல்லது. உறவுகளுக்குள்ள வரன் அமையும் பட்சத்தில் திருமணத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டுல நடத்தாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு நடத்த திட்டமிடுங்க. அப்படி இல்லைன்னா திருமணத்திற்கு பின் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படின்னா தேவையில்லாத கெட்ட பழக்கங்களால் உடல் ஆரோக்கியம் கெடும். நண்பர்களை தேர்வு செய்யும் போது ரொம்ப ரொம்ப கவனமாயிருங்க. தேவையற்ற நட்பு வட்டாரத்தால பெரும் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் இது சோதனைகள் நிறைந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. மன உறுதியுடன் எந்த ஒரு விஷயத்தினையும் எதிர்கொள்ளுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ரீதியா மருத்துவ செலவுகள் விரைய செலவுகளாக ஏற்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் கலந்து ஆலோசித்து நீங்க எந்த ஒரு முடிவையும் எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே நீங்க கூடுமான வரைக்கும் கவனத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிடலாம். அதனால இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு தொடங்கும் போதே கிரகங்களின் அமைப்பு படி ஏழரை சனி பகவானின் இரண்டாம் சுற்றாக சனி பகவான் ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. கும்ப ராசிக்கு ஏழரை சனியில ஜென்ம சனி நடந்து வந்துட்டுருக்கு. ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான் அப்படின்னு சொன்னாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் ஏற்படாது என்றாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வப்போது அடிக்கடி சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், சின்ன சின்னதாக விபத்துக்கள் இப்படி அடிக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஆண்டின் தொடக்கத்துல பத்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சுக்கிரனால தொழில் மற்றும் வேலையில சாதகமான சூழ்நிலைகள் நிலவலாம். இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் எட்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவும் குடும்பத்துல பார்த்தீங்கன்னா சில கருத்து வேறுபாடுகளை உண்டாக்குவாங்க. உடல் நலத்துல கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. குரு பெயர்ச்சியால பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு கிடையாது. அம்மா அப்பா வழியில இருந்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவால திடீர் அதிர்ஷ்டம் மூலமா பணவரவு கூட சிலருக்கு ஏற்படும். பொருளாதார நிலை பெரிய அளவுக்கு ஏற்றம் இல்லை அப்படின்னா கூட பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. ஜென்ம சனியால கடினமா உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அதே மாதிரி தகவல் தொடர்பு, கல்வி, பேச்சு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சாதகமாக இருக்கும்போது பணவரவும் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து, நீண்ட நாட்களாக வரவேண்டிய தொகை உள்ளிட்ட திடீர் வரவு கேதுவால ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம தொழில் மற்றும் வேலைக்கான அதிபதி செவ்வாய். ஆண்டின் தொடக்கத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்வது யோகமான அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு சனி பகவான் மற்றும் செவ்வாயால ஆண்டின் தொடக்கமே இரண்டு மகா யோக அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. இந்த தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு மிக மிக சாதகமாக அமையும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு கும்பராசிக்கு சுக்கிரனின் பெயர்ச்சி காலத்தில் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். தொழில் வேலை சம்பந்தமாக மாற்றங்கள் வந்தால் அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. அடுத்த சில மாதங்களுக்கு நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் முன்னேற்றத்தை அடைவீங்க. அதே சமயம் ஜென்ம சனியால் அதிக வேலை பளு, மன நிம்மதி இல்லாததை போல தோன்றுங்க. வீடு அப்படி இல்லைன்னா குடும்பம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல உங்களுக்கு பிடிக்காதது பலவும் நடைபெறலாம். அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டின் பரிகாரம் சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. காகம் அப்படி இல்லைன்னா கருப்பு நாய்க்கு உணவளிங்க. கால்நடைகள், ஆதரவற்ற முதியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு நெருக்கடிகள் நிறைந்த காலமாக இருந்தாலும் கடின உழைப்பு உங்களை முன்னேற வைக்கும். திடீர் பணவரவு, சொத்து வரவு நிச்சயம் உண்டு. பொறுமையும் நிதானமும் இந்த ஆண்டு மிக மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.